ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்தின் 4ஆம் இடம், மாதுர்காரன் சந்திரனின் ஆட்சி வீடு. கருணையுள்ள மிக்கவர்கள், ஈவு கருணை தயவு தாட்சணியம் எல்லாம் நிறைந்தவர்கள் கடகராசி நேயர்கள். புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதம், ஆயிலம் 4 பாதம் அடங்கிய ராசி மண்டலம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. கடகராசிக்கு இன்று முதல் நல்ல காலம் பிறக்குது. 29/3/2025 பங்குனி 15 சனிக்கிழமையிலிருந்து உங்களுக்கு பிடிச்ச கடந்த 5 வருடமாக உங்களுக்கு சிம்ம சுப்பனமாக இருந்த சனி பகவான் வெளியே போகிறாரு. நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். அனைத்து வளங்களும் நடக்கும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல நன்மைகளும் பெற்று நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே ஜெயந்தான். வெற்றி வெற்றி வெற்றி. சரியா நேயர்களே? சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு அச்சாரமாக 62 வருஷம் கழித்து ஒரு அருமையான யோகம் நடக்குது. குரு அங்கார யோகம், குபேர யோகம். உங்கள் ராசிக்கு முக்கியமான கிரகங்கள்லாம் வடக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க. காலபுருஷ சக்கரத்தின் வடக்கு பக்கம். வடக்கு பக்கம்னா மீன் மட்டும் மிதுனத்தில் இருக்கிறாங்க. செவ்வாய், குரு, புதன், சூரியன் இவங்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன், செவ்வாய், குரு அருமையான கிரகங்கள் கடகராசிக்கு. சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, செவ்வாய் ராஜயோகாதிபதி, பஞ்சமஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. அடுத்து வந்து கர்மஸ்தானாதிபதி, பஞ்சமஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி. குரு பகவான் 6 8 கூடிய 6 9 கூடியவன். ரணருண ரோகஸ்தானாதிபதியாக இருந்தாலுமே பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ சூரியன், செவ்வாய், குரு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. புதன் நிபந்தனைக்கு உட்பட்டு நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து 3 12 கூடியவர். தைரிய வீரியத்தை கொடுத்தாலுமே கொஞ்சம் விரயத்தை கொடுப்பார், செலவாக கொடுப்பார். சரியா நேரிலே? செலவாக கொடுத்தாலுமே சிந்தனையோடு தான் கொடுப்பார். புதன் வந்து ஒரு வித்யாகாரகன், அறிவுக்காரகன். அதனால் கடகராசினியர்கள் செலவு பண்ணாலுமே ஒரு யோசனை பண்ணி தான் செலவு பண்ணுவாங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன் டாம்பியம்னு செலவு பண்ண மாட்டாங்க. செலவு பண்ணுறதுலையுமே வந்து இவங்களுக்கு ஒரு இது இருக்கும், கணக்கு போட்டு தான் செலவு பண்ணுவாங்க. சரியா நேரில்? அந்த அமைப்பை புதன் கொடுப்பார். இது கடகராசிக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். இது முக்கியமானதுங்க. ஒரு மனிதனுக்கு வந்து சேமிப்பை காட்டிலும் செலவு தாங்க பெரிய பிரச்சனை. செலவு பண்ணாமல் இருந்தாலே பணம் சேமிப்பாக இருக்கும். நம்ம சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே சம்பாதிச்ச பணத்தை ரீட்டைன் பண்ணணும், வச்சு காக்கணும். அப்போ செலவு பண்ணாமல் இருக்கணும். ஆனால் கடகராசி நேயர்களுக்கு செலவு அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. பண்ணுவாங்க, இருந்தாலும் கணக்கு பண்ணுவாங்க. ஒரு பக்கம் செலவு பண்ணாலும் மனசுக்குள்ள பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்குறோம், இதை எப்போ நிப்பாட்டுவோம் அப்படின்னு மனதுக்குள்ளே வந்து ஒரு ஐயப்பாட்டிலே தான் செலவு பண்ணுவாங்க. அது ஒரு வகைக்கு நல்லதான். ரைட் நேரில் இப்படி நிறைய ஒரு அற்புதங்கள்லாம் ராசியை சுற்றி நடக்குது. 62 ஆண்டுகள் அப்படின்னா சனி பகவான் ஒரு ராசியை சுற்றி ஒரு மண்டலம் சுற்றி வர 30 ஆண்டுகள், குரு 18 ஆண்டுகள், ராகுகேதுகள் 18 ஆண்டுகள், குரு 12 ஆண்டுகள், அங்கார பகவான் 1.5 வருஷம். ஸோ இந்த கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 62 வருஷத்துக்கு பின்னாடி இப்போ நல்ல நிலைமையில இருக்குது. குருவுக்கு எந்த கிரகமும் மறையாமல் இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. குருவுக்கு உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் எதுவுமே மறையலை. செவ்வாய் மறையலை, சூரியன் மறையலை. உங்கள் ராசிநாதனும் இன்றைக்கி மறையாமல் தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு இன்றைக்கி வந்து அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறார். இன்றைக்கி அமாவாசை, பங்குனி அமாவாசை, மீனத்தில் இருக்கிறாரு. அடுத்து வளர்பிறை சந்திரனாக ஆரம்பிச்சிருவார். உங்கள் ராசிநாதன் வளர்பிறை சந்திரனாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை நோக்கி வருவார். பங்குனி உத்திரம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் 9ஆம் இடத்துல தான் பங்குனி உத்திரம் நடக்குது. அருமையான அமைப்பு. கடகராசிக்கு எப்பயுமே அருள் புனிற அங்கார பகவானுடைய அதிதேவதை முருகப்பெருமானுடைய முக்கியமான நாள் பங்குனி உத்திரம். ஸோ பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு வருகின்ற நாட்கள்லாம் கடகராசிக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. குரு அங்கார குபேர யோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு அங்காரகன்னா குருமங்கள யோகம் தான் இருந்தாலும் வடக்கு நோக்கி வடக்கு பக்கம் அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கிறனால குபேர யோகம் சாத்தியப்படும். குபேர யோகத்துக்கு புதனும் வருவார். புதனும் வந்து குபேர யோகத்தை கொடுப்பார். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அடுத்து 10, 11, 12ஆம் இடத்துக்கு வருது. நல்ல அமைப்பு தான். புதனால் அடுத்து வருகின்ற காலங்கள் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தேக அறிக்கை நல்லா இருக்கும். சரியா? சில பேருக்கு இடமாற்றம் இருக்கும். இடமாற்றம் இருந்தாலுமே மனதுக்கு ஏற்ற மாதிரி இடமாற்றம் இருக்கும். திறமை முழுக்க வெளிப்படும். உங்கள் டேலண்ட் முழுக்க அப்படியே வெளி உலகத்துக்கு தெரியும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி சிறப்பாக செய்வீங்க. மதி நுட்பம் இருக்கும். சிந்தனையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் உண்டோ அப்படி சொன்ன மாதிரி சிறப்பாக இருக்கும். ஒரு காரியத்தை நேர்த்தியாக சிந்தனை செலுத்தி சிறப்பாக செய்வீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. யோகம் இருக்கும், பிரபல யோகம். அது வந்து குபேர யோகமாக இருக்கும். அதாவது ஊரே உங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிடும். கடகராசிக்காரன் எங்கே இருக்கான் கண்டுபிடிங்கடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாம் உங்களை தேட ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் அப்படியே மறைஞ்சிருந்து வாழ்ந்தீங்க, தெரியாமல் இருந்தீங்க. சரியா? அனுமாருக்கு வந்து அனுமார் பலம் தெரியாதான், அது மாதிரி கடகராசி நேர்களுக்கு தன் பலம் தெரியாமல் இருந்தீங்க, சரியாக போயிடும். அது காரணம் என்ன? அந்த கண்டகச்சனி, அஷ்டமச்சனி இதெல்லாம் இனிமேல் சரியாக போயிடுச்சு, நீர்த்து போச்சு. இனிமேல் வந்து நீங்கள் வந்து காரூரில் நீக்கி கதிரவன் வர மாதிரி, உதய சூரியன் மாதிரி அப்படியே ஜல்லுன்னு வரீங்க. சூரியனை கண்ட பனி போல் உங்கள் துயரமெல்லாம் சரியாக போயிடும். மழை போல் வர வினைகள்லாம் பனி போல் போயிடும். நல்லா இருக்குங்க. நான் அடுத்து தசாபுத்திக்கு பலன்களை போடுறேன். சரியா நேர்களே? உங்களுக்கு வந்து சுக்கிர தசையிலிருந்து போடுறேன். சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, இது மாதிரி ஒரு 5 தசைக்கு வந்து படத்தை போடுறேன். லக்கண ரீதியாக போடுறேன். எந்த கவலையும் படாதீங்க. எதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நான் பலனை சொல்கிறேன். கடகராசிக்கு வந்து கேள்வி பதில் அடுத்து போடுறேன். நான் மேச ராசிக்கு போட்டேன், கன்னி ராசிக்கு போட்டிருக்கிறேன், மிதுன ராசிக்கு போட்டிருக்கிறேன். அடுத்து கேள்வி பதில் நிறைய கேட்டிருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். 18ஆம் படி கருப்பணசாமியின் ஆணைக்கணை சத்தியத்தின்படி 18 படியின் சத்தியத்தின்படி சில பலன்கள் சொல்லியிருந்தேன் சனி பயிற்சிக்கு. அதில் நிறைய நேரில் கேள்வி கேட்டுருக்கிறாங்க. சந்தோஷமாக இருந்தது கமெண்ட் பாக்ஸில். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அடுத்து வருகின்ற வீடியோக்களை கமெண்ட் பாக்ஸில் உள்ள கேள்விகளுக்கெல்லாம் நான் வீடியோவில் பதில் சொல்கிறேன். எதாக இருந்தாலும் கேளுங்க. ஜனனஜா செக் பண்ணுற அணுகுங்க. மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்கள் குடும்ப உறவு நல்லாயிருக்கும், குடும்பம் பெருசாக அமையும். சரியா நேர்களே? அதெல்லாம் வந்து கிரகங்கள் செய்யும் உங்களுக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் வந்து மிகச்சிறப்பாக இருக்கிறாரு. 9ஆம் இடத்துல புதன் இருக்கிறது வந்து நல்ல ஒரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ஒரு திறமை இருக்கும். சகல விதத்தில் உங்கள் திறமை வெளி உலகத்துக்கு தெரியும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க நல்லா இருப்பீங்க. சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க, டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, எழுத்து வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி தந்தைக்கு நல்லா இருக்கும். தந்தையால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை வழி நல்லா இருக்கும். தந்தை சொல்வுக்கு மந்திரம் இல்லைன்னு சொன்ன மாதிரி தகப்பன் பேச்சை கேட்குறவங்களுக்கு கடகராசி நேர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். தகப்பன் வேலையை செய்கிறவங்க, பரம்பரை வேலையை செய்கிறவங்களுக்கெல்லாம் பலவிதமான நன்மைகள் இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது கடகராசியில். அதுபோக வந்து நீங்கள் வந்து ஆள் வந்து நல்லா இருப்பீங்க. சரியா? பேரும் புகழோடு இருப்பீங்க. இசை பிரியர்களுக்கு நல்லா இருக்கும். இயல், இசை, நாடகம், சங்கீதம், ஆடல் பாடல், திரைப்படம், சின்னத்திரை இதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். டூர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரியா? எங்கேனாச்சும் டூர் கீர் போயிட்டு வருவீங்க, அது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடம் வலுப்பெறுது. அடுத்து 12ஆம் இடத்தை நோக்கி கிரகங்கள் வருதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இருக்கிற இடத்த விட்டு எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. ஆள் நல்லா இருப்பீங்க, ப்ராம்ப்டாக இருப்பீங்க, எந்த ஒரு வேலையும் வந்து நேர்த்தியாக ஒழுக்கமாக செய்வீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஆயிலிய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக முடிஞ்சு நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? உங்கள் நட்சத்திரநாதன் புதன் பகவான் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து உதயம் மாறாரு. அது வரைக்கும் அஸ்தமன நிலையில் இருந்தார், உதயம் மாறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பூச நட்சத்திரநாதன் சனி பகவான் வந்து இப்போ கிரகணத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து கிரகணம், அதுபோக அமாவாசை, ராகுபிடியில் இருக்கிறாரு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். பூச நட்சத்திரத்துக்கு வந்து வருகிற 13ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் மாற்றம் வரும். சரியா? 13/4/2025 ஏப்ரல் 13லேருந்து பூச நட்சத்திரம் ஸ்டெபிளைஸ் ஆகி போகும். புனர்பூசத்துக்கு சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா நேர்களே? இப்போ இந்நேரம் உங்கள் மனசில் ஓடும், நீ நட்சத்திரத்துக்கு இப்படி சொல்கிற, ஆனால் நான் அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு சரியில்லையே அப்படின்னா கொஞ்சம் தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கடகராசியில் பிறந்திருப்பீங்க, மகர லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, சூரிய தசை நடக்கும். சூரிய தசை நல்லா இருக்காது. பூச நட்சத்திரம், கடகராசி, மகர லக்கணம், சூரிய தசை நடக்கும். ஏன்னா நீங்கள் பிறக்கும்போது சனி திசையில் பிறந்திருப்பீங்க. சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை நடுத்தர வயசில் நடக்கும். சூரிய திசை நல்லா இருக்காது. இப்படி தான் ஏதாவது ஒரு இதில் மாட்டிக்கிறீங்க. இதுக்கு தான் தசாபுத்தி பலன்களை போடுறேன் நான். தசாபுத்தி பலன்களை தான் உங்களுக்கு நிற்கும். சரியா நேர்களே? நீங்கள் மற்ற யூடியூப்பில், நீங்கள் மற்ற சேனலில் பலன்கள் கேட்கறத காட்டிலும் போதி ஜோதிடத்தில் நான் வந்து மூணையும் சேர்த்து சொல்லுவேன். உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்கண ரீதியாக தசாபுத்தி இதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு பலன்கள் நிற்கும். விதி, மதி, கதி இதை நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுக்கு உட்பட்டு தான் உங்களுக்கு நான் பலன்களை கொடுக்க முடியும். ஓகே நேர்களே, இப்போ கோச்சார பலன்கள் வந்து ராசிக்கு தான், மனதுக்கும் உடலுக்கும் உள்ளதான். உங்கள் வெளிவட்டார தொடர்புக்கு இந்த பலன்கள்லாம் நல்லபடியாக அமையும். சரி, ராசிக்கு செவ்வாய் வராரு. செவ்வாய் ராசியில் வந்து நீசம் அடைகிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து 5 10 கூடையவன் 5ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துக்கு வராரு. அருமையாக இருக்கும். பிள்ளைகளால் நல்லா இருக்கும். பிள்ளைகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் புத்திர சாணாதிபதி ராசியில் நீசம் அடைகிறாரு அப்படின்னா என்ன? பிள்ளைகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. பிள்ளைகளோட உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க. தான் வீட்டுக்கு மறையாமல் தான் இருக்கிறாரு. பிள்ளைகள்லாம் உங்கள் கண்காணிப்பில் தான் இருப்பாங்க. பிள்ளைகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. பிள்ளைகளுக்கு உடல்நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லாதவங்களுக்கு சில பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க என்ன சார் செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 Kanda Sashti கவசம் படிங்க. வாய் விட்டு படிங்க. வாயால் படித்து காதால் கேளுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமானை கும்பிடுங்க. அடுத்து வருகின்ற இந்த 2 மாதத்துக்கு ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து ஒரு 90 நாட்களுக்கு முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க. செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. தான் வீட்டுக்கு மாறாமல் தான் இருக்கிறாரு. நல்ல விசேஷம் தான். இருந்தாலும் அவர் வந்து ஏழு நிலை இழக்கிறாரு. சரியா? நீசமடைகிறாரு. நீசமடைஞ்சாலுமே வீடு கொடுத்த சனி சந்திரன் நல்ல நிலைமைக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். சந்திரன் வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டவர். உங்கள் ராசிநாதன் வளர்பிறை காலத்தில் நல்ல பலன்களை கொடுப்பார். இப்போ வளர்பிறை தான், நாளையிலேருந்து வளர்பிறை தான். நாளையிலிருந்து பிரதமை, வளர்பிறை பிரதமை, நாளையிலிருந்து பங்குனி உத்தர வரைக்கும் ஒரு 15 நாட்கள் சாலிட நல்ல பலன்கள் நடக்கும். இப்படி தான் நேயர்களை பலன்கள் போகும். சரியா? எல்லா கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்காது, எல்லா கிரகங்களும் பாதகமாக இருக்காது. இப்போ சனி பகவான் என்ற கிரகம் வந்து இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். இனிமேல் உங்களுக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நிம்மதியாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். சனி பகவானை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுபோக உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் செவ்வாய் குரு நல்ல நிலைமைக்கு வராங்க. குரு 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை. தான் வீட்டுக்கு அவர் வந்து மறையாமல் தான் இருக்கிறார். சுப செலவு கொடுப்பாரு. சுப செலவுனா என்ன? கையில் பணம் இருக்குன்னு அர்த்தம். கையில் பணம் இருந்தால் தான் செலவு பண்ண முடியும். ஸோ அந்த லாஜிக் அப்படி தான் போகும். அதனால் சுப செலவு பண்ணுவீங்க, வேறு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இருந்த போதிலும் செவ்வாய் வந்து ராசியில் நீசம் அடைகிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. சகோதரன், உடன் பிறந்த சகோதர விஷயத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. 10 கூடியவன் 10க்கு 4ஆம் இடத்துல இருக்கனால தொழில் நல்லாயிருக்கும். சரியா? தொழில் நல்லாயிருக்கும். தொழிலில் ஒரு ஏற்றமாக இருப்பீங்க. வீடு கட்டி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, இப்படி நிலமுலம் வச்சுருக்கிறவங்க, விவசாயம் வச்சுருக்கிறவங்க, தோட்டம் வச்சுருக்கிறவங்க, நிலம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்க சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்கும். நிலகாரகன் செவ்வாய் ஒரு நீர் ராசி கடகத்தில் இருக்கனால நில சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் மழை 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 நடக்கும். அதுபோக ராசிக்கு 5 கூடியவன் 5க்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைகள் தாப்பம் பேச்ச கேட்பாங்க. சரியா? உங்கள் பிள்ளைகள் தாப்பம் பேச்ச கேட்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தகப்பன் வழி சொத்துக்கள் நல்லாயிருக்கும். தகப்பன் வழி உறவு முறைகள் நல்லாயிருக்கும். பாகப்பிரிவினை, சொத்து பத்து, கொடுக்கல் வாங்கல், இப்படி பங்காளிகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீர்த்து போயிடும். சரியா? அந்த பிரச்சனைகளை சால்வ் ஆகி ஒரு சாதகமான தீர்ப்பு வரும். இதெல்லாம் செவ்வாய் சிறப்பாக செய்வார். இருந்த போதிலும் ராசியில் அவர் வந்து நீசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சபல சித்தி இருக்கும். அனைத்துக்கும் ஆசைப்பட்டு ராஜகுமாரன் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆசைப்படுவீங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒரு ஆசை இருக்கும். வயதுக்கேற்ற மாதிரி உடம்புல பித்தம் ஏறும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. காஃபி ரொம்ப குடிக்காதீங்க. பித்தம் சம்மந்தப்பட்ட சாப்பாடு ரொம்ப சாப்பிடாதீங்க. பித்தம் இருக்கும். பித்தம்னா என்ன? உஷ்ணம் தான். பித்தம் இருக்கிறதுனால என்ன? வயிற்றுப்போக்கு இருக்கும், கொஞ்சம் தலைவலி வரும். அதனால் கவனமாக பார்த்துக்கோங்க. ஆனால் நல்லாயிருக்கும். ஆள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, எதுலேயும் ஆற்றலாக இருப்பீங்க, ஏக்கமாக இருப்பீங்க, எந்த எதிர்ப்புக்கும் பயப்பட மாட்டீங்க. ஒரு ஸ்டெடி மைண்டாக இருப்பீங்க, கடினமாக இருப்பீங்க, எதுலேயும் வந்து நல்லா இருப்பீங்க. சரியா? ஒரு அழுத்தமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ராசியில் இருந்தாலுமே ஒரு கிரிப்பை கொடுப்பாரு. சரி, ஆள் வந்து கொஞ்சம் கிரிப்பாக ஸ்ட்ராங்காக போல்டாக இருப்பீங்க. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. என்றைக்குமே ஒரு மனிதன் தைரியமாக தான் இருக்கணும். துணிவே துணை சொன்ன மாதிரி ஒரு தைரியமாக இருப்பீங்க. செவ்வாய் ராசியில் இருந்துட்டு ராசிக்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதில் வந்து 7ஆம் இடத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா குரு பார்வை இருக்குது மே 15 வரைக்கும். 8ஆம் இடம், 4ஆம் இடம் தாய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தாய்க்கும் உங்கள் மனைவிக்கும் சில குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். அந்நேரம் நீங்கள் வந்து கொஞ்சம் பைசல் பண்ணணும். சரி, அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சூரியன் சிறப்பாக இருக்கிறாருங்க. சூரியன் வந்து அளப்பரிய யோகத்தை கொடுக்குறாரு அடுத்து. சரியா? 9ஆம் இடத்துலேருந்து 10, 11 வருவார். இன்னொரு 3 மாதத்துக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சித்திரை வைகாசி, இன்னும் சித்திரைக்கு இன்னும் நாள் இருக்குது. இன்னும் சித்திரைக்கு ஒரு 15 நாள் இருக்குது. இன்னைக்கு பங்குனி 15 தான். ஸோ இன்னும் 2.5 மாதத்துக்கு சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. பெரியரோட ஆதரவு இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சுயமாக நல்லா சம்பாதிப்பீங்க. சுயமாக தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா நேயர்களே? எதுலையுமே வந்து ப்ராம்ப்டாக இருப்பீங்க. குடும்ப கௌரவம் இருக்கும். எதுலையும் வந்து ஒரு ஹானஸ்ட்டாக இருப்பீங்க. எந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுருவீங்க.
எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வந்தால் தீர்த்துருவீங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போகிறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. பிற மதத்தை சேர்ந்தவங்களுடைய ஆதரவு இருக்கும். இப்போ நீங்கள் இந்து மதத்தில் இருந்தீங்கன்னா மற்ற மதத்தை சேர்ந்தவங்களோட ஆதரவு இருக்கும், சப்போர்ட் இருக்கும். அதுபோக வெளிநாடு வெளி மாநிலத்தில் போயிருக்கிறவங்களுக்கு அந்நிய மதத்தை சேர்ந்தவங்களால நல்ல ஒரு நட்பு இருக்கும், இணக்கம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதுசாக எதனாச்சும் நிர்ணயிப்பீங்க. அதாவது இப்போ கொஞ்சம் கையில் காசு பணம் இருக்குது, உங்கள் பேரை சொல்கிற அளவுக்கு எதனாச்சும் ஒரு காரியங்களை செய்வீங்க. ஒரு 70 வயசு ஆகுது, கடகராசியில் ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல செல்வந்தர், வெல்வந்தர், நல்லா வெல்த்தாக இருக்கிறாரு, ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. எதனாச்சும் ஒன்று செய்வீங்க. ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கிறது, ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, ரெண்டு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது. அதனால் வருங்காலத்தில் நிறைய பேருக்கு சில நன்மைகள் சேருது. அது மூலிமா நீங்கள் பேரும் புகழும் அடைகிறதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சரியா? வாட்டர் மேபின் அதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வளர்ச்சியான ஒரு திசையை நோக்கி போகிறீங்க. அப்பா வழியில் நல்ல ஒரு ஏர்னிங் இருக்கும். அதுக்கடுத்து படிக்கிற மாணவர்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. +2 பரிச்சு முடிஞ்சு போச்சு. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பீங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஏன்னா 2 கூடிய சூரியன் அடுத்து 2க்கு 9ஆம் இடத்துக்கு வருது, நல்ல அமைப்பு தான். நல்ல ஏர்னிங், நல்லா படிப்பீங்க. படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. நல்லது ஒரு காரியகட்டம் காலம் இருக்கும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, ஃபயர் சர்வீஸில் இருக்கிறவங்க, நேவி ஆர்மியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சூரியன் குரு செவ்வாய் அடுத்தடுத்து இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து நிலையான பதவி இருக்கும். வேலையில் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்லாயிருக்கும். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே கலைத்துறையை பற்றி சொல்லிட்டேன். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழிலில் வந்து ஒரு தெளிவு இருக்கும். சரியா? இவ்வளோ நாள் நீங்கள் தொழில் பண்ணாலுமே இனிமேல் தொழிலில் வந்து அடுத்த லெவலுக்கு எப்படி போகலாம், அடுத்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தெளிவு கிடைக்கும். வேறு லெவலுக்கு ரீச் ஆகிறதுக்கு இப்போ நல்ல ஒரு காலகட்டம்லாம் போடுவீங்க. நல்லா இருக்குது. அதாவது எதிர்காலம் நோக்கி இப்போதைக்கு வந்து ஒரு பேஸ் அமையும், உங்களுக்கு ஒரு நல்ல தளம் அமையும். அது நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. ராசிக்கு வந்து அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் முக்கியமாக ராசிக்கு 4ஆம் இடம் வலுப்படுறது, ராசிக்கு வந்து 6ஆம் இடமும் 8ஆம் இடம் வலுப்படுறதுனால தூர தேசத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போகிறதா இருந்தால் இப்போ ரெடி பண்ணிக்கோங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் நல்ல நிலைமையில் வராரு. 2 கூடிய 1 10 11ஆம் இடத்துல வரதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். தொழில் பண்ணி லாபத்தை வீட்டுக்கு கொண்டு வருவீங்க. அதனால் கூட்டு தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மிக நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள், பிரிந்திருந்தது, பேச முடியாமல் இருந்தது, வருத்தமாக இருந்தது, மனைவி வழியில் சண்டை, கணவன் விஷயத்தில் சண்டை, கணவன் சொந்த பந்தத்தில் சண்டை, இப்படி நிறைய இருந்திருக்கு கடகராசியில். அதெல்லாம் இனிமேல் வந்து பைசல் ஆயிரும். சரியா நேர்களே? அதெல்லாம் நேர்த்தியாகி சீராகி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து உங்கள் ராசியில் ஒரு நல்ல நட்சத்திரத்தில் தான் போகிறாரு. அவர் பூச நட்சத்திரத்தில் போவார். ராசியில் இருந்தாலுமே பூச நட்சத்திரம் 7 8 கூடிய நட்சத்திரத்தை போகிறதெல்லாம் என்ன அர்த்தம் இருக்கும்? கொஞ்சம் தொழிலில் வந்து கொஞ்சம் இது இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா 7 8ஆம் இடம் வந்து கூட்டு தொழில் ஷேர் மார்க்கெட்டை குறிக்கும். அவர் 9ஆம் இடத்துல போகிறதுனால அதனால லாபம் இருக்கும், எதிர்பாராத லாபத்தை கொடுப்பாரு. சரியா? செவ்வாய் வந்து சனி சாரத்தில் போகிறது நல்ல விசேஷம்தான். அதுபோக குருவும் வந்து செவ்வாய் சாரத்துக்கு மாறாரு. சார பரிவர்த்தனை. குரு வந்து இப்போ சந்திர சாரத்தில் தான் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் சாரத்தில் ரோஹிணி 4ஆம் பாதத்திலிருந்து மிருகசீரிச 1ஆம் பாதத்துக்கு போகிறாரு. அது மிகச் சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி அவர் மாறுறாரு. இன்னொரு 10 நாள் இருக்குது. சரியா? நல்லாயிருக்கும். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 6 9 கூடையவன், உங்கள் ராசிக்கு 5 10 கூடையவன் சாரத்தில் போகிறது நல்லதான். தர்ம கர்மாதிபதி யோகம், இது ஒரு கோடீஸ்வர யோகம். சரியா நேர்களே? தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த தொழிலெலாம் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். கட்டடம், ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் இதெல்லாம் சொல்லிட்டேன். ஸோ அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் அந்த நிகழ்வு நல்ல நிகழ்வு தான். கிரகங்கள் வந்து நல்ல பாதசாரம் எடுக்கணுங்க. இதெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்லணும். சும்மா நிறைய பேர் இன்றைக்கி சொல்கிறாங்க, பலன்கள் சொல்கிறாங்க. நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். அப்படியே ஒரு இது மாதிரி சொல்கிறாங்க. விட்டலாச்சாரியர் படத்தில் மேஜிக் சொல்கிற மாதிரி அப்படியே உங்கள் குடும்ப கதையாக தான் சொல்லியிருக்காங்க வழியே கிரகங்கள் பற்றி யாருமே பேசுறதில்ல. ஒரு கிரகம் எப்படி இருக்குது, எந்த இடம் விட்டு எந்த இடம் போகுது, அதோடைய நிலைப்பாடு என்ன, எந்த சாரத்தில் இருக்குது, இதெல்லாம் யாருமே வந்து அப்டேட் பண்ணுறதே இல்லை. வாய்ப்பாடே சொல்ல மாட்டேங்கிறாங்க. வாய்ப்பாடை சொல்லாமல் வாய்க்கணக்கிலே பேசிட்டு போகிறாங்க. நான் அதுக்கு நான் யாரும் குறை சொல்லலை. பட் என்னுடைய அப்சர்வேஷன் அப்படித்தான் இருக்கும். ஜோதிடத்தை வந்து கிரகங்களை வந்து ஸ்டடி பண்ணணும். கிரகங்களுடைய அமைப்புகளை வந்து அப்சர்வேஷன் பண்ணி தான் பலன்கள் சொல்லணும். பலன்கள் இது வந்து என்ன, ஆதிபத்திய விசேஷங்கள், காரகத்துவங்கள், இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி சொல்கிறது தான் பலன்கள். இன்றைக்கி நிறைய பேர் ஆதிபத்திய வார்த்தையே சொல்ல மாட்டாங்க ஜோதிடர்கள்லாம். அவங்க ஜோதிடர்களாக என்னன்னு அதுவும் நமக்கு தெரியாது. இப்போ போதி ஜோதிடத்தில் நான் வந்து ஆயிரக்கணக்கான வீடியோ போட்டுக்கிறேன், ஆயிரக்கணக்கான ஜாதகம் செக் பண்ணுறேன். கடகராசிலே நிறைய நேர்கள் எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். சரியா? நான் வேணால் ஸ்க்ரீன்ஷாட்டில் வேணால் எடுத்து போடுறேன். நான் ஒரு ப்ரூஃபுக்காக தான். எவ்வளவோ நேயர்கள் வந்து ஜாதகம் பார்த்துருக்குறாங்க, அதெல்லாம் நான் போடுறேன். கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்கிறேன், கேள்வி பதில் சொல்கிறேன், முடிஞ்சாலும் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் போதி ஜோதிடம்னு நம்ம வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் அதோடைய இது எப்படி இருக்குன்னு, கமெண்ட்ஸில் வந்து நான் ரியாக்ட் பண்ணுறது எப்படி இருக்குன்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேன்னா அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது இருது. கடகராசினியர்கள் நல்ல ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துட்டு பாருங்கள். எல்லோரும் போடுறாங்க. உங்களை சந்தோஷப்படுத்துறது வந்து முக்கிய வேலை கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், ஆண்டவ புண்ணியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். அதுக்காக தான் வேத ஜோதிடமே பார்க்குறோம். ராசி பலன் கேட்குறது எதுக்கு? நல்லா இருக்கணும், நமக்கு நல்லது நடக்கணும், தொட்டக்காரியம் இருந்தாலும் காரிய அனுகூலம் இருக்கணும். அதுக்கு நான் பலன்கள் சொல்லுவேன். இருந்தபோதும் சில நேரத்தில் சில பாதங்களை சொல்லணும். பாதங்கள்லாம் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பிரச்சனையான விஷயங்கள், இதெல்லாம் சொல்லணும். அதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். சரியா நேர்களே? ஒரு ராசிக்கு பலன் சொல்கிறோம்னா சாதக பாதங்களை சரிவிதமாக சொல்லணும். ஒரு ராசி நேர்களை திருப்திப்படுத்தணும்னு பலன் சொல்லக்கூடாது. ஓகே, இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி பகவான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். வீடு கொடுத்தவன் வந்து 12ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ ராசிக்கு 7 8 கூட 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல லாபம் இருக்கும், கிரெடிட் இருக்கும். ராகு பிடியில் இருக்கிறாரு. டிசம்பர் 15 வரைக்கும் கொஞ்சம் இருக்கும். அதுக்கடுத்து ராகு வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வராரு. 8ல் ராகு இருக்கக்கூடாது. ராகு எது பயிற்சிக்கு நான் இன்னும் வீடியோ போடலை, அடுத்த வருட காலத்தில் வீடியோ போடுறேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு சில பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். துர்க்கை அம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு சொல்லியிருக்கிறேன் நான். சரி, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் அதை தான் சொல்லியிருக்கிறேன். காளியாத்தால வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது இப்போயே ஏற்பாடு பண்ணிக்கோங்க. சரியா நேர்களே? எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. இப்போதைக்கு வந்து கடகராசிக்கு வந்து சிம்ம சுப்பனமாக இருக்குது ராகு கேதுகள் தான்.
ஏன்னா கேது வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்துடுவார். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடாது, வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. ஒரு மந்தமாயிரும், பேச்சில் ஒரு குறைபாடு வந்துடும், உளறல் அப்படிங்கிறாங்கல்ல, என்ன சொல்கிறோன்னு மற்றவங்களுக்கு புரியாமல் போயிடும். அது சிம்மத்தில் இருக்கிறாரு, ஆளுமை இல்லாமல் போயிடும், நம்ம பேச்சில் ஒரு அதிகாரம் இல்லாமல் போயிடும். சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மே 18க்கு மேலே தான் அந்த சம்பவம் நடக்குது. ராகு கேது பயிற்சிகள் வந்து 2 8ஆம் இடத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படாது. அதுக்காக தான் நான் அந்த வழிபாடெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறேன், தொடர்ந்து பார்க்கணும். வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக சொல்லிக்கிட்டே வருவேன். சரியா நேர்களே? எல்லா கிரகங்களும் நமக்கு பிரச்சனை பண்ணாது, அதே மாதிரி எல்லா கிரகங்களும் நல்லதும் பண்ணாது. 9 கிரகத்தில் ஒரு 4 கிரகம் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். 9 கிரகத்தில் 5 கிரகங்கள் நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் நல்லா இருக்குது? செவ்வாய், குரு, சூரியன், புதன், இந்த 4 கிரகங்கள் நல்லா இருக்குது. அடுத்து வருகின்ற ஒரு 15 நாளுக்கு உங்கள் ராசிநாத சந்திரன் நல்லா இருக்கார். ஸோ 5 கிரகங்கள் நல்லா இருக்குது, நல்லா இருக்கிறீங்க. வருகிற பங்குனி உத்தர வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கிறீங்க. அதுக்கு மேலே உள்ளதை பார்த்துக்குருவோம். சரியா? சந்திரன் நிலப்பாடுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறுபடும். ஏன்னா சந்திரன் உங்கள் ராசிநாதன், நேரடியாக வந்து உங்களுக்கு வந்து பலன்களை கொடுக்குறவர். அவர் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை மாறுபடும். இப்படி தான் அப்படி இப்படி பலன்கள் போகும். இப்போ குருச்சந்திர யோகம் மாதிரி வருது. குருவோட சந்திரன் சேர்றாரு, குரு பார்வைக்கு வராரு, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம் குருவோட சேருவார். அடுத்து ராசிக்கே வருவார். ஸோ சந்திரன் நிலைப்பாடு நல்லா இருக்கிறதுனால ஆள் நல்லா இருப்பீங்க, மனதாலும் உடலாலும் நல்லா இருப்பீங்க, செய்கிற காரியம் நல்லா இருக்கும், எதுலேயும் ஒரு சிரத்தாக இருப்பீங்க. யோசனை பண்ணி அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக செய்வீங்க. புதனும் நல்லா இருக்கார், 9ஆம் இடத்துல சுயசாரம் தான் எடுத்திருக்கிறாரு. சரியா? 3 12 கூடியவன் 9ஆம் இடத்துல இருக்கிறனால தூரதேச அமைப்புகள் இருக்கும். அது மாதிரி அக்கம் பக்கத்து ஆளுகளோட சேர்ந்துக்கிட்டு எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. உங்கள் வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூப்பிட்டு எங்கேனாச்சும் தூரதேசத்துக்கு போயிட்டு வருவீங்க. தூரதேசம்னா எங்கே வேலை விஷயம் போக மாட்டீங்க, ஸ்தல யாத்திரைக்கு போவீங்க. சரியா? ஸ்தல யாத்திரை, கோயிலுக்கு போகிறது, இப்படி நிறைய பேர் கோயிலுக்கெல்லாம் போவாங்க. ஒரு வண்டியை புக் பண்ணிவிட்டு, பஸ்ஸை புக் பண்ணிவிட்டு அக்கம் பக்கத்தில் தெருவில் இருக்கிறவங்களாம் ஒரு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவாங்க. அந்த வாய்ப்பெல்லாம் வரும். ஏன்னா இந்த வெக்கேஷன் லீவில் எல்லாருமே அதை செய்வாங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் லீவாக வீட்டில் தானே இருக்குதுங்க. ஸோ வருகின்ற காலத்தில் அந்த ஆன்மீக சுற்றுலா, ஸ்தல யாத்திரைக்கு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அது நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஏன்னா கிரகங்கள் வந்து ஆன்மீக கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில தான் இருக்குது. குரு 12ஆம் இடத்துக்கு தான் வராரு. ஸோ குரு 12ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். கோயில் குளத்துக்கு, தூர தேச கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. காசி, ராமேஸ்வரம், ராம ஜென்மபூமி இதெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கோயில் கட்டிருக்காங்களா ராம ஜென்மபூமி, அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். ஒரு பெரிய புண்ணியம். சரியா? ராமபிரானை பார்க்குறது ரொம்ப புண்ணியம். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் அடுத்து ராமநவமி வருது. ராமநவமி வருதுன்னு நினைக்க, ஆமாம் ராமநவமி முடிஞ்சிருச்சா? வருது வருது. ஆமாம், இப்போ ஏப்ரல் 7ஆம் தேதி 6ஆம் தேதி கரெக்டாக வருது பாருங்கள். பாயிண்ட் ஞாபகம் வருது பாருங்கள். அந்த ராமனுடைய சித்தம், இறைவனுடைய அனுக்கிரகம். ஏப்ரல் 6ஆம் தேதி ராமநவமி வருது. எதுக்கு சொல்ல வரேன்னா இப்படி சில சம்பவங்கள்லாம் நடக்கும். அதனால நீங்கள் வந்து அது மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரலாம். சரி, ஒரு தலையாத்திரை போயிட்டு வருது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் வருது, உங்கள் ராசியில் இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதுக்கு சொல்ல நேரம்னா கடகராசிக்கு வந்து ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்றதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எல்லா நேரமும் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்காது. அந்த வாய்ப்புகள் நல்லபடியாக பயன்படுத்திட்டோம்னா இறை அருள் நமக்கு கிடைக்கும், இறைவனோட அருள் சித்திக்கும்.
நல்லா இருக்குது. குரு அங்கார குபேரயோகம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாமே நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு மூணாம் இடம் நல்லா வலுப்பெறுது. மூணாம் இடம் வலுப்பெறதுனால ஆள் தைரிய காரிய வீரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும். ஸ்டார்டிங் டபுள் இருக்காது. அதான் பெரிய விஷயம். எந்த ஒரு காரியத்தையுமே வந்து ஆரம்பிக்கும் போது தடை இல்லாமல் இருந்துச்சுன்னா அது உசாமல் ஓடும். ஆரம்பித்து விட்டுட்டு நம்ம வீட்டில் உட்காந்துக்கலாம், உசாமல் வேலை போய்கிட்டே இருக்கும் மழை மழை மழைன்னு. சரியா, நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு சும்மா அப்படி மேனேஜ் பண்ணால் போதும். சூப்பர்வைஸ் பண்ணிவிட்டு பார்க்க வேண்டிய ஆளுகளை பார்த்துக்கிட்டு பேச வேண்டிய ஆளுகிட்ட பேசிட்டோம்னா நடக்கிற காரியம் சிறப்பாக நடக்கும். அது மாதிரி அமைப்பு இப்போ வந்துருச்சு. மூணாம் இடத்துல கேது அதை சிறப்பாக செய்வார். மூணாம் இடத்துக்கு சுப தொடர்பு இருக்குது. மே 31ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பார்வை இருக்குது. அதனால சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 4 11 கூடையவன் சுக்கிரன் வந்து இப்போ 9ஆம் இடத்துல இருக்குது, நல்லதான். தாய் வழியிலும் சரி, மூத்த சகோதர வழியிலும் சரி நல்லா இருக்கும். ஆனால் சுக்கிரன் இப்போதைக்கு வந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அசந்து போயிருக்கிறாரு. அவர் என்ன உச்ச வக்கரத்தில் இருக்கிறார். உச்ச வக்கரம் ஈக்குவல் டு நீசம். அதனால் ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருப்பீங்க. 4 11ஆம் இடம் உங்களுக்கு ஆக்டிவ் ஆயிரும். ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற கிரகம் 6 கிரகமாக ஆயிரும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு வருஷம் சொல்லியிருந்தேன். அதில் சுக்கிரனும் சேர்ந்துக்கிடுவார். சுக்கிரன் எந்த அளவுக்கு கடகராசிக்கு நல்லது செய்கிறான்னா நல்லா இருப்பீங்க, சுகப்படுவீர்கள். சுகப்படுற வார்த்தை நல்ல வார்த்தை. ஸோ ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே நல்லா சுகப்படுவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி பலன்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா நேர்களே, what ever maybe அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் கிரகங்களுடைய மூவ்மெண்ட் நல்லா இருக்குது. அடுத்து சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு போனாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். 10 11 12 நல்ல பலன்களை கொடுப்பார். 4 11 குடையவன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறனால லாபம் இருக்கும். குடும்பத்தில் லாபம் இருக்கும். குடும்பத்தில் லாபம்னா என்ன? நீங்கள் தொழில் பண்ணால் பணம் எக்ஸஸாக இருக்கும், குடும்பத்துக்கு கொடுப்பீங்க. வியாபாரம் பண்ணாலும் பணம் எக்ஸஸாக இருக்கும், குடும்பத்துக்கு கொடுப்பீங்க. உத்தியோகத்துக்கு போனாலும் நல்லா செலவு போக மீதி கையில் பாசு இருக்கும், அதை குடும்பத்துக்கு கொடுப்பீங்க. குடும்பத்தில் பணப்புழக்கம் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க. அவ்வளோதான். சந்தோஷம் தான் வேணும் நமக்கு, மகிழ்ச்சி தான் வேணும். ஊரே உங்களை பற்றி பேசும் இனிமேல் வருகின்ற காலத்தில். கடகராசிக்கார இவரா பரவாயில்ல, நல்லா இருக்கிறான்ப்பா, முந்திக்கு இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். கூட்டி கழித்து பார்த்தோம்னா 2020லேருந்து 2025 மே வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம், மேன்னு சொல்ல முடியாது, ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் இனிமேல் சரியாக போயிடும். 5 வருஷம் பட்ட கஷ்டமெல்லாம் ஒரு நேராகி சீராகி இனிமேல் ஒரு நல்ல ஒரு புது மனிதனாக ஒரு இந்த உலகத்துக்கு வந்து புதுசாக பிறந்த மாதிரி வரப்போகிறீங்க. சரியா? உங்களுக்கு இது ஒரு ஜென்மம் தான், புனர்ஜென்மம், மறுஜென்மம். மறுஜென்மம் எடுத்து நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வர போகிறீங்க. 62 வருஷம் கழித்து படிக்கிற இந்த குரு அங்கார யோகம் வந்து உங்களுக்கு ஒரு மறுஜென்மத்தை கொடுக்கும். மறுஜென்ம வாழ்வு, மறுவாழ்வை கொடுக்கறதுனால நல்லபடியாக ஏற்றுக்கோங்க. நான் சொன்ன விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு வழிபாடுறது வந்து முருகப்பெருமானை மட்டும் வழிபாடு பண்ணுங்கள். எந்த நேரமும் கந்த வேலையை நிலைங்க. வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்திலர் சேவா என்று திருநீர் அனைவருக்கு மேவராதா வினை. உருவா அருவாய் உளதாய் அலதாய் மறுவா மலரா மனையா ஒளியாய் கருவா உயிரா கதையா விதையாய் குருவா வருவா அருள்வா குகனே. அந்த குகன் வந்து கடகராசியை காப்பார். எங்கே இருந்தாலும் மயில் மேலே ஏறி வருவார், கடகராசியை காப்பார். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.